அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க கடந்த 2023 அக்டோபர் மாதம் திமுக அரசுதான் அனுமதி கேட்டதாக நாளிதழ் மற்றும் வலைதள செய்திகள் தெரிவிக்கின்றன. அனுமதியை ரத்து செய்ய கோரி கடிதம் எழுதிய பேனா வீரர் MK.STALIN அனுமதி கேட்டதே தனது அரசுதான் என்பதை மறைத்தது ஏன்? நீட் தேர்வை கொண்டு வந்துவிட்டு அதை எதிர்ப்பது போல நாடகமாடும் திமுக அதே ஃபார்முலாவை பயன்படுத்தி மேலூர் மக்களை ஏமாற்றுகிறது. திமுக அரசு மக்களை சுரண்டி சுரங்கம் அமைத்து மக்களின் வாழ்விடத்தை பறிக்க திரைமறைவில் முயற்சி எடுத்துவிட்டு தற்போது செய்யும் இந்த கடித கபட நாடக ஏமாற்ற வேலைக்கு மக்கள் உரிய நேரத்தில் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று அவர் கூறியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.